எதுக்காக இந்த வீடியோனா, ஒரு மருத்துவம் சம்மந்தமான ஒரு விஷயத்துக்காண்டி தான் இந்த வீடியோ. கிட்டத்தட்ட ஒரு இருபது வருடத்திற்கு முன்னாடி நடந்த ஒரு சின்ன சாதாரண இஷ்யூ இன்றைக்கி என்னையே எந்த இடத்துல கொண்டு வந்து நிப்பாட்டி இருக்குன்னா, ஒரு மருத்துவத்தில் மிகப்பெரிய செலவு வைக்கிற அளவுக்கு கொண்டு வந்து நிப்பாட்டி இருக்கு. குடல் இறக்கம் இந்த மாதிரி விஷயங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க. இந்த மாதிரி குடல் இறக்கத்தை பற்றி தான் இப்போ நான் பேச வந்திருக்கேன். பொதுவாக மருத்துவர்கள் சொன்ன விஷயங்கள் நிறைய பேர் கேட்டிருப்பீங்க. இந்த குடல் இறக்கம் ஏன் வருது, எதனால் வருது, வந்ததுக்கப்புறம் என்ன பண்ணக்கூடாது, வந்ததுக்கு முன்னாடி எப்படி அது வந்திருக்குன்றதை முதற்கொண்டு சொல்லியிருப்பாங்க, தெரிஞ்சிருக்கலாம். இன்னும் நிறைய பேர் இந்த குடல் இறக்கம் ஏன் வந்துச்சு, அது குடல் இறக்கம் தானான்னு தெரியாமையே அவங்க வாழ்நாளை ஓட்டிகிட்டு இருப்பாங்க. அப்படி வாழ்நாள் ஓட்டிக்கிட்டு இருந்ததில் நானும் ஒருத்தன். கிட்டத்தட்ட ஒரு இருபது வருஷத்துக்கு முன்னாடி நடந்த ஒரு சாதாரண விஷயம், ரொம்பலாம் இல்லைங்க, எந்த ஒரு விபத்தும் நடக்கலை, எந்த ஒரு பெரிய அந்த மாதிரிலாம் எதுவுமே இல்லை. சாதாரணமாக ஒரே ஒரு வாட்டர் கேனில் கூலிங் அதிகமாக இருக்க வாட்டர் கேனை வாங்கி குடித்தது தான். அந்த தண்ணி கேன் குடிக்கும்போது அதில் இருந்த கூலிங்க்கு வந்து நல்லா ஐஸ் அதிகமாக இருந்ததை வச்சு ஒரு தும்மல், ஒரே ஒரு தும்மல் தான். கிட்டத்தட்ட இருபது வருஷம் அதனுடைய வலியையும் வேதனையும் நான் அனுபவிச்சிருக்கேன். அந்த தும்மலில் என்ன ஆயிடுச்சு அப்படின்னா, கீழே இருக்க, அதாவது விதை, நம்ம ஆண் விதைன்னு சொல்லுவோம்ல, விரைன்னு சொல்லுவாங்க, அதில் ரெண்டு இருக்கும், உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும். அதில் ஒரு விரையில் வந்து உங்களுக்கு நீர்ச்சத்து மாதிரி உள்ளே சேர்ந்து குடல் வந்து அதில் போய் சேர்ந்துடும். அந்த மாதிரியான ஒரு இஷ்யூ வந்து எனக்கு வந்துருச்சு. அதனாலே நிறைய பேருக்கு தெரியும், என்னுடைய ட்ரெஸ்ஸிங்கில் வந்து மாற்றம் இருந்திருக்கும். நிறைய பேர் கேட்டுக்கிட்டு இருந்தீங்க, ஆரம்பத்தில் பேண்ட்டு போட்டிருந்தீங்க, இப்போ ஏன் கைலிலாம் கட்டியிருக்கீங்க, வேஷ்டிலாம் கட்டியிருக்கீங்கன்னு கேட்டீங்க. இது ஒரு காரணம். ஏன்னா அந்த இடத்துல இருக்க வீக்கத்தை மறைக்கிறதுக்கு நமக்கு வேறு வழி இல்லாமல் கொஞ்ச நாள் அப்படியே வேஷ்டி கைலியுமா ம யூஸ் பண்ணிகிட்டே பழகிட்டோம். இப்போ அதனுடைய அளவு பெரிதாகிட்டே போகும். மருத்துவர் அணுகும்போது அவங்க என்ன சொல்லிட்டாங்கன்னா, நம்ம சொன்னது எத்தனை நாளோ எத்தனை மாசமோன்னு கேட்கும்போது சொல்லுவோம்ல, அதே மாதிரி அவங்க கரெக்டாக சொல்லிட்டாங்க. இந்த இஷ்யூ வந்து இத்தனை வருஷத்துக்கு முன்னாடி வந்திருக்கணும், நீங்கள் அதை கவனிக்காமல் விட்டுருக்கீங்க, அதனால இன்னைக்கு அந்த இஷ்யூ வந்து ரொம்ப பெருசாக இருக்குது. கண்டிப்பான முறையில் இதற்கான தீர்வு என்னன்னு தேடும்போது நான் ஏகப்பட்ட யூடியூப் சேனல்ஸில் இருந்த வீடியோஸ்லாம் எடுத்தும் பார்த்துட்டேன். நிறைய டாக்டர்களுடைய யூடியூப் சேனல்ஸையும் உள்ளே போய் பார்த்துருக்கேன். எல்லாருமே சொன்ன ஒரே தீர்வு, இதுக்கு வந்து மெடிடேஷன் கிடையாது, வேற யோகா கிடையாது, வேற எக்ஸசைஸ் கிடையாது, உணவு முன அந்த மாதிரிலாம் எதுவுமே பண்ண முடியாது. இதுக்கு இதற்கான ஒரே ஒரு தீர்வுன்னு நீங்கள் கேட்டீங்க அப்படின்னா அது அறுவை சிகிச்சை மட்டும்தான். இந்த அறுவை சிகிச்சையை வந்து நம்ம குறிப்பிட்ட காலத்துக்குள்ளே பண்ணலை அப்படின்னா நம்மளுடைய வயது முதிர்ந்த காலத்தில் இந்த குடல் இறக்கம் இறங்கி நின்றுச்சு அப்படின்னா அதுக்கப்புறம் அதை நீங்கள் சரி பண்ண முடியாது. அதனால தெரிஞ்சோ தெரியாமலோ இந்த குடல் இறக்கம் தானான்னு தெரியாமையே நிறைய பேர் வாழ்க்கையை ஓட்டிக்கிட்டு இருந்தீங்கன்னா முதல் வேலையை மருத்துவர் அணுகி அதற்கான சிகிச்சையை வந்து மேற்கொண்டுருங்க. ஏன்னா நான் வந்து இருபது வருஷமா என்னுடைய லைஃப்பை ஓட்டிட்டேன். இப்போ என்ன இஷ்யூனா, எங்கேயும் போகும்போது வரும்போது ஒரு நல்ல ட்ரெஸ் பண்ணிட்டு நம்மளால போக முடியல, எங்கே போனாலும் வேஷ்டியில் போகணும், இல்லாட்டி கையில போகணுன்ற ஒரு சூழ்நிலை. ரெண்டாவது பார்த்தீங்க அப்படின்னா அந்த இடத்துல இருக்க வீக்கம் பெருசாகிறதுனால நம்மளால் மற்ற மா வேலை பார்க்குற மாதிரி நம்ம சாதாரண வேலைகள் பார்க்க முடியாது. ஏன்னா அந்த இடம் வந்து ஒரு மாதிரி அனீசியாகவே இருக்கும். இதற்காகவே நிறையா விஷயங்களை வந்து நம்ம தள்ளி போடுற மாதிரி இருக்கும். அதனால நீங்கள் இந்த மாதிரி இஷ்யூ இருந்தாலோ இல்லை உங்கள் நண்பர்கள் யாருக்காவது இந்த மாதிரி இருந்ததுனாலோ நாளாக நாளாக பெருசாகுமே தவிர குறையிறதுக்கு வாய்ப்பு கிடையாது. இதற்கு சித்த மருத்துவம் இருக்குது, யுனானி இருக்குது, அது இருக்குது, இது இருக்குன்னு யாரும் சொன்னாங்கனாலும் அதை மேற்கோளாக எடுத்துக்காதீங்க. ஏன்னா இது எனக்கு தெரிஞ்ச வரைக்கும், நான் கேட்ட வரைக்கும், பார்த்த வரைக்கும் இதற்கான தீர்வு பார்த்தீங்கன்னா அறுவை சிகிச்சை மட்டும்தான். இப்போ எனக்கு கிட்டத்தட்ட ஒரு ஒன் வீக் நெக்ஸ்ட்டு வந்து அறுவை சிகிச்சை சொல்லிட்டாங்க. அது நம்ம அதுக்காக எல்லாமே தயார் பண்ணிகிட்டு இருக்கோம். ஸ்கேன் ரிப்போர்ட் எல்லாமே எடுத்துட்டாங்க. இதை உங்களோட பகிர்ந்துக்கிறதுல எனக்கு என்ன ஒன்றுன்னு கேட்டிங்கன்னா, நிறைய பேர் வீடுகளில் சின்ன குழந்தைகளுக்கு இந்த மாதிரி இஷ்யூ இருந்தால் அதை கண்டுக்காமல் விட்டுறாங்க. இல்லை ஒரு ஏஜில் அஞ்சு வயசுக்கு மேலேயோ பத்து வயசுக்கு மேலேயோ இருபது வயசுக்கு மேலேயோ இந்த மாதிரி இஷ்யூ இருந்ததுன்னா கண்டுக்காமல் விட்டுருவாங்க. அது அவங்க கண்டுக்காமல் விடுறது காரணம்னா அது என்னென்னு தெரியாமல் இருக்கலாம். குடல் இறக்கம் எப்படி ஏற்படுது, எதனால் வருது, வந்ததுக்கு வந்த பின்னாடி எப்படி தெரிஞ்சுக்கலான்றதை நான் கொஞ்சம் சிம்பிளாக சொல்கிறேன். குடல் இறக்கம் வர்றதுக்கு முழு காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் சாதாரணமாக இருமும்போது இந்த மாதிரி இருமுனீங்கன்னா இந்த இடத்துல கை வச்சு பாருங்கள், உங்களுடைய அடி வயிற்றுல வந்து ஒரு அதிர்வு ஏற்படும். அதே மாதிரி இருமும்போது இந்த ரெண்டு இடத்துல எங்கே வேணாலும் அதிர்வு வரும். இந்த அதிர்வு எதனால் வருது அப்படின்னா, உள்ளே இருக்க காற்றை நம்ம வெளியே தள்ளுறோம். நிறைய பேர் பார்த்துருப்பீங்க, தும்மும் போது மூக்கை மூடிட்டு தும்முவாங்க, இருமும்போது வாயை மூடிட்டு இருமுவாங்க. இந்த மாதிரியான தவறுகள் எப்பயும் செய்யாதீங்க. தும்மல் வந்தாலும் இருமல் வந்தாலும் நீங்கள் அடக்கவே அடக்காதீங்க. அப்படி நீங்கள் அடக்குனீங்கனாலோ இல்லை அது ஓவர் ஃபுல்லாகி வறட்டு இருமலாவோ வறட்டு தும்மலாவோ வரும் பொழுது உங்களுடைய குடல் பகுதியை சுற்றி இருக்க ஒரு லேயர், அந்த லேயர் பார்த்தீங்கன்னா நம்ம பனியன் கிளாத்னு வச்சுக்கோங்க, சாஃப்டாக இருக்கும்ல அந்த மாதிரி பனியன் கிளாத்து. அந்த லேயரில் ஒரு சின்ன ஓட்டை, அந்த ஓட்டை பெருசாச்சு அப்படின்னா அந்த குடல் வந்து கீழே இறங்கிடுது. அந்த குடல் வந்து எந்தெந்த இடத்துல இறங்கும் அப்படின்றதையும் நம்ம தெரிஞ்சுக்கலாம். ஒரு சிலருக்கு பார்த்தீங்கன்னா தன்னுடைய தொப்புள் சுற்றி பார்த்தீங்கன்னா அந்தந்த இடத்துல அங்கனங்கன தெரியும் உங்களுக்கு. ஓ அது ஒரு பகுதி. இன்னொன்று பார்த்தீங்கன்னா இடுப்போட ரெண்டு சைடில் இருக்கும். ஒரு சிலருக்கு விரையில் இருக்கும். விரை இருக்குது பார்த்தீங்களா, அந்த விரையோட பைக்கெட்டுக்குள்ளே வந்து அந்த குடல் வந்து இறங்க ஆரம்பிக்கும். இந்த மாதிரியான நிறைய பிரச்சனைகள் இருக்குது. அதனால உங்களுடைய உடல்லையோ இல்லை உங்கள் உறவினர்களோ இல்லை குழந்தைகளோ முதியவர்களுக்கும் இந்த பிரச்சனை வரலாம். இந்த முதியவர்களுக்கு இந்த பிரச்சனை வந்தாலும் இளைஞர்களுக்கு வந்தாலும் என்ன வித்தியாசம்னு கேட்டிங்கன்னா, இப்போ சாதாரணமாக நம்ம போய் ஒரு டெஸ்ட்டுன்னு எடுக்க போகிறீங்க அப்படின்னா எடுத்த உடனே உங்களுக்கு ஆப்ரேஷன் பண்ணிட மாட்டாங்க. இந்த பிரச்சனை இருந்தது அப்படின்னா இந்த பிரச்சனையை ஃபஸ்ட்டு அவங்க க அதாவது கையாளுறதுக்கு முன்னாடி உங்களுடைய உடல்நிலை அந்த ஆப்ரேஷனுக்கு தகுந்ததா அப்படின்றத செக் பண்ணுறதுக்கே கிட்டத்தட்ட ஃபைவ் டேஸ் ஆயிடுது. ஏன்னா பிளட் டெஸ்ட் எடுத்து அந்த பிளட் டெஸ்ட்டில் என்னென்ன இருக்குது, எது எது ஃபெயில்டு எல்லாத்தையுமே பார்க்குறாங்க. அதுக்கப்புறம் உங்களுடைய இதய துடிப்பு எல்லாத்தையுமே செக் பண்ணுறாங்க. உங்களுடைய யூரின் டெஸ்ட்டில் இருந்து எல்லாமே டெஸ்ட்டு பக்கா ரிசல்ட்டு வந்தால் தான் அதுக்கு அடுத்து அவங்க அதை பற்றி யோசிக்கிறாங்க. உங்களுடைய உடல் பருமன் இதற்கு ஒரு முக்கிய காரணமாக இருக்கும். உடல் பருமனானவங்களுக்கு இந்த மாதிரி குடலிறக்க நோய்கள் வந்து அதிகமாக வர்றதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்கும். அதே மாதிரி குடலிறக்க நோய் வர்றதுக்கு முன்னாடி அவங்க ஃபேட்டாக இருந்திருந்தாங்க அப்படின்னா அது வந்ததுக்கப்புறம் ஆப்ரேஷன் பண்ணுறது ரொம்ப ரிஸ்க்கு. அதனால் அவங்களுடைய உடல் எடையை குறைக்கிற வரைக்கும் ஆப்ரேஷன் பண்ண மாட்டாங்க. இது நான் தெரிஞ்சுக்கிட்ட விஷயம். எனக்கு சின்ன வயசுலேருந்தே ஊசினா ரொம்ப பயம். ஸோ ஹாஸ்பிட்டலே போகாமல் தான் இருந்தேன் நான். இப்போ கடைசியில் வேறு வழி இல்லாமல் இத்தனை வருஷம் கழித்து நம்ம இப்போ போய் பார்க்க போகும்போது இது ஆரம்பத்திலே பார்த்துருந்தீங்கன்னா உங்களுக்கு கொஞ்சம் பிரச்சனை குறைஞ்சிருந்திருக்கும். இப்போ நீங்கள் நாளாகி தள்ளி வந்ததுனால கண்டிப்பான முறையில் இது ஆப்ரேஷன் ரெண்டு லெவலில் பண்ணுற மாதிரி இருக்குன்னு சொல்லிட்டாங்க. உங்களுடைய சம்மந்தப்பட்ட எந்த மாதிரியான வியாதிகளாக இருந்தாலும் இன்னும் ஒரு சில விஷயங்கள் பார்த்தீங்க அப்படின்னா நிறைய பேருக்கு கையிலையோ கால்லையோ இல்லை தலைப்பகுதியிலையோ ஏதாவது ஒரு இடத்துல வந்து ஒரு சின்ன அடிபட்டிருக்கும். அந்த அடிப்பட்ட இடத்துல வலி இல்லாமல் இருக்குது அப்படின்னா முதல்ல அது என்னன்னு பார்த்துருங்க. ஏன்னா இப்போ ரீசெண்ட்லியாக ஒரு நண்பருக்கு பார்க்கும்போது அடிபட்டு அவர் ஊமை காயம்னு சொல்லிட்டு விட்டுட்டாங்க. கடைசியில் பார்த்தா அந்த ஊமை காயமானது கேன்சராக மாறுறதுக்கு வாய்ப்பு நிறையா இருக்குது, மாறிடுச்சு. அதே மாதிரி உங்களுடைய உடலில் எந்த ஒரு இடத்துலையாவது, அதாவது அடிப்பட்ட இடத்துலையோ இல்லை அடிப்பட்டதுக்கு அப்புறம் கொஞ்ச நாள் கழிச்சோ அது ஊமக்காயமாட்டம் தெரிஞ்சதுன்னா அதற்கான தீர்வை முதல்ல டாக்டர்கிட்ட பார்த்துருங்க. எதுக்காக திரும்ப திரும்ப சொல்கிறோன்னா, இப்போ ஒரு சிலருக்கு பார்த்தீங்கன்னா மூக்குக்குள்ளே கட்டி வந்திருக்கும், இல்லை கண்ணுக்கிட்ட ஏதாவது ஒரு அடிபட்டு ஒரு கட்டி மாதிரி இருக்கும். இந்த மாதிரி விஷயங்களை நீங்கள் அப்படியே விட்டுட்டீங்கன்னா நாளாகும் பொழுது அது கேன்சராக மாறுறதுக்கான வாய்ப்பு நிறையா இருக்கும். அது எப்படிடா சாதாரணமாக அடிப்பட்டது கேன்சராக மாறுதுன்னு கேட்குறீங்கன்னா, மருத்துவத்துறையில் இது ஒரு காரணமாகவே இருக்குது. அடிப்பட்டால் அதற்கான சிகிச்சையை நம்ம அப்படியே பண்ணணும். ஸ்கேன் பண்ணி அதுக்குரிய தீர்வை நம்ம பார்க்கல அப்படின்னா எதிர்காலத்தில் அது மூலமாக வர வியாதியும் சரி உடல்நிலையும் சரி ரொம்ப மோசமானதாக இருக்கும். எப்பயுமே உங்களை சுற்றி இருக்க எல்லா விஷயமும் சாதாரணமாக கடந்து போயிடும்னு நினச்சிக்காதீங்க. கூலிங் வாட்டர் குடிக்கிறது, இல்லை டஸ்டான இடத்துல உட்காந்து உட்காந்துருக்கும் போது அந்த தும்மல் வர்றது, இந்த சாதாரண தும்மலும் ஒரு இருமலும் நம்மளுடைய உடல்நிலையை ரொம்ப மோசமாக்கும் அப்படின்னா யாருமே நம்ப மாட்டாங்க. ஆனால் ஆக்கிக்கிட்டு தான் இருக்குது நிறையா பேருக்கு. இன்னொன்று பார்த்தீங்க அப்படின்னா உணவு உட்கொண்டதுக்கப்புறம் அதை வெளியேற்ற நிறைய பேர் ரொம்ப சிரமப்படுவாங்க. அந்த மாதிரி டைமிங்கில் இந்த முக்குறதுன்னு சொல்லுவாங்கள்ல, அப்படி முக்கும்போது நம்மளுடைய உடல்நிலை அதுக்கேற்ற பொசிஷனில் கொடுக்கல அப்படின்னா நம்மளுடைய குடல் வந்து அந்த மேலோட்டமாக இருக்க தோலை கிழிச்சு கீழே இறங்குறதுக்கான வாய்ப்பு நிறையா இருக்குது. இதற்கான அறுவை சிகிச்சையை நான் நேரடியாக பார்த்தேன் ஒரு யூடியூப் சேனலில். அதில் ஒரு டாக்டர் வந்து நேரடியாக பேசி அந்த அறுவை சிகிச்சையை போட்டிருந்தாரு. அதை லேசர் மூலமாக கட் பண்ணி உள்ளே இருக்க விதையை எடுத்து அதில் உள்ளே இருக்க நீர்த்தேக்கத்தை வந்து ஒரு ஹோல் பண்ணி அதில் இருந்து உறிஞ்சுறாங்க. உறிஞ்சினதுக்கப்புறம் அதை ஸ்டிச் பண்ணிவிட்டு கிட்டத்தட்ட ஒன் மந்த்து வரைக்கும் சாதாரணமாக, அதாவது மேக்ஸிமம் ஒன் மந்த் அதிகபட்சம் இந்த ஒரு மாதம் வரைக்கும் அவங்க வெயிட் தூக்கக்கூடாது. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா சைக்கிள் ஓட்டக்கூடாது, பைக் ஓட்டக்கூடாது. அதுக்கு அடுத்து முக்கியமான விஷயம் ட்ரிங்க்ஸு ஸ்மோக்ஸு எதுவுமே இருக்கக்கூடாது. இதெல்லாம் எதுக்குன்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் அறுவை சிகிச்சை பண்ணதுக்கப்புறம் அந்த இடத்துல இருக்க தோல் வந்து காஞ்சு அதனோட மெடிசன்ஸ் மூலமாக அது நார்மல் ஆகிறதுக்கு கிட்டத்தட்ட ஒன் மந்த்துக்கு மேலே ஆயிரும். அதுக்கப்புறமும் குறிப்பிட்ட நாள் வரைக்கும் உங்களுடைய உடலை வந்து நீங்கள் பாதுகாப்பாக தான் வச்சுக்கணும்.
சப்போஸ் ஓவராக வெயிட் லிஃப்ட் பண்ணுறீங்க, வெயிட் தூக்குறீங்க இல்லை அப்படின்னா ஒரு கடினமான வேலையை நீங்கள் பார்க்குறீங்க அப்படின்னா எங்கே ஆப்ரேஷன் பண்ணீங்களோ அதே இடத்துல திருப்பி நடக்கிறதுக்கான வாய்ப்பு நிறையா இருக்கும். கிட்டத்தட்ட இந்த விஷயம் ஆரம்பித்து இத்தனை வருஷத்தில் இப்போ ரீசெண்ட்லியாக தான் போய் செக்கப் போயிருந்தேன். ஒரு ஒன் வீக் ஒரு ஒரு வாரமாகவே இதே யோசனையிலேயே ஓடிட்டே இருந்தது. இதை பற்றி நம்ம ஹாஸ்பிட்டலுக்கு உள்ளே போகிறதுக்கு முன்னாடி நிறையா தெரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னா உள்ளே போனதுக்கப்புறம் நம்மளுக்கு அது இவ்வளோதானா அப்படின்ற ஒரு எண்ணம் வரணுன்றதுக்காண்டியே முதலே நான் நிறையா தெரிஞ்சுக்கிட்டேன். நான் தெரிஞ்சுக்கிட்ட விஷயத்த உங்களுக்கு சொல்லிட்டேன். உங்கள் சம்மந்தப்பட்ட யாராவது நீங்கள் கேட்டிருப்பீங்க, குழந்தைங்களை ரொம்ப நேரம் அழுக வைக்கக்கூடாது, தேம்பி தேம்பி அழுதுக அப்படின்னா அந்த தேம்பி அழுகும்போது உள்ளே இருக்க குடல் வந்து இறங்குறதுக்கோ இல்லை விரை மேலே ஏறுறதுக்கோ வாய்ப்பு நிறையா இருக்கும். அதே மாதிரி தான் பெரியவங்களுக்கும் சாக்காகும்போது எந்த அளவுக்கு ஒரு எஃபெக்ட் கிடைக்குமோ அதே மாதிரி தான் அவங்க தும்மும் போதும் இருமும் போதும் அவங்க மேலேருந்து குதிக்கிறாங்க அப்படின்னாலோ அவங்களுடைய உடல் எடையை பொறுத்து அந்த வயிறு அதிகமான எடையை கொண்டதாக இருந்தது அப்படின்னா கொழுப்போடு சேர்த்து அந்த லேயர் கிழிஞ்சு குடல் வெளியில் வருது. அது வெளில வரும்போது நம்மளுடைய வெளிப்படையான தோல் வந்து அதை தாங்கி நிற்கும். அந்த இடத்துல வீக்கம் இருக்கும். அந்த வீக்கத்தை கை வச்சு அமுக்குனா உள்ளே போயிடும், ஆனால் திருப்பி வெளியில் வரும். இந்த மாதிரியான விஷயங்கள் என்ன ஆகும்னா நாளாக நாளாக அதனுடைய லேயர் கிளியாக அகலமாக அகலமாக அந்த குடல் வந்து அதிகமாக வெளில வந்துடுது. வெளியே வந்த பின்னால் அந்த குடல் வெளில வந்து நின்றுச்சு, பெர்மனண்டாக நின்றுச்சுனாலோ இல்லை உள்ளே போகலைனாலோ அந்த இடத்துல இருக்க குடல் அழுகி போகிறதுக்கான வாய்ப்பு கூட இருக்கும். அப்படி அழுகி போச்சுன்னா அதுவும் கேன்சராக மாறுறதுக்கான வாய்ப்பு இருக்கும். தயவு செய்து உங்கள் சம்மந்தப்பட்ட யாராவது ஒருத்தர் இந்த மாதிரியான பிரச்சனையில் இருந்தாங்கன்னா, ஏன்னா இது வந்து மறைமுக பிரச்சனை, அதாவது ஓப்பனாக யாரும் யார்ட்டையும் சொல்லிட முடியாது. எனக்கு இந்த மாதிரி ஒரு இஷ்யூ இருக்குன்றதே என் கூட இருக்க சர்க்குலேஷனில் மொத்தமே நாலு பேருக்கு மட்டும்தான் தெரியும். நாலு பேர் அஞ்சு பேருக்கு தான் தெரியும், வெளில யாருக்குமே தெரியாது. ஏன்னா நம்ம ட்ரெஸ்ஸிங்கை வந்து வெளில காமிக்க போகிறது இல்லைன்றனால தான் நம்ம ட்ரெஸ்ஸிங்கை மாற்றிக்கிறோம். நிறைய பேர் இந்த மாதிரி மறைமுக பிரச்சனைகளை வெளியே சொல்லாமல் அவங்களுக்குள்ளேயே வச்சுருப்பாங்க. ஒரு சிலர் சொல்லியும் அதை பெருசாக எடுத்துக்காதவங்களும் இருக்காங்க. அதனால் தயவுசெய்து இந்த மாதிரி இஷ்யூ இருந்ததுன்னா முதல்ல ஹாஸ்பிட்டல் போய் செக்கப் பண்ணி அதுக்குரிய ட்ரீட்மெண்ட்டை எடுத்துருங்க. இல்லை அப்படின்னா நாளை பின்ன இதை ட்ரீட்மெண்ட்டே எடுக்க முடியாத சூழ்நிலையாகவும் ஆகலாம், இல்லை வேறு வேறு இஷ்யூ வர்றதுக்கான வாய்ப்புகளும் இருக்கும். இது சம்மந்தமாக பக்கத்தில் ஸ்லைடிங்கில் ஒரு வீடியோ ஓடுது பார்த்தீங்களா, இதுதான் இந்த குடலிறக்கம் எப்படி இருக்கும், எதனால் வருது, வந்ததுக்கப்புறம் என்ன பண்ணக்கூடாது, வர்றதுக்கு முன்னாடி எதனால் வருன்றதை தெரிஞ்சுக்கிட்டிங்கன்னா நீங்களும் சேஃப்டியாக இருந்துக்கலான்றதுக்காண்டி தான் இந்த வீடியோ. இதில் ஏதேனும் சந்தேகம் இருந்ததுன்னா நீங்கள் தாராளமாக கேட்கலாம். நிறைய பேர் டாக்டர்ஸ் கிட்ட தான் நிறையா சந்தேகம்லாம் கேட்டிருப்பீங்க. அதேமாதிரி டாக்டர்ஸ் நிறையா விளக்கம் கொடுத்துருப்பாங்க. நான் கொடுத்த விளக்கம் நான் அனுபவித்த விளக்கம், அதாவது நான் இந்த விஷயம் உருவானதுல இருந்து இப்போ வரைக்கும் என்ன ஸ்டேஜில் இருக்கணும் அதை வச்சு நான் சொன்னது. இது ஸ்டேஜில் போகிறதுக்கு முன்னாடியே நம்ம இதை வந்து உள்ள ஹாஸ்பிட்டலுக்குள்ளே என்ட்ரி ஆகிட்டோன்றதுனால இது ஒரு சேஃப்டியான ஸ்டேஜில் நம்ம நிற்கிறோம். இதை தாண்டி போகும்போது இப்போ நம்மளுக்கு எடுத்த ஸ்டே டெஸ்ட்லாம் பார்த்தீங்கன்னா ஃபைவ் டேஸ் ஆயிடுச்சு. ஸ்கேனு, எக்ஸ்ரே, இசிஜி, அதுக்கப்புறம் பிளட் டெஸ்ட்டு, இது எல்லாத்தையுமே எடுத்திருக்காங்க. இது எல்லாத்தையும் எதுக்காக எடுக்கிறாங்கன்னா, ஆப்ரேஷன் பண்ணும்போது வேறு எதுவும் பிரச்சனையாக இருக்குமா, ஏதாவது அரிப்பு ஏற்படுமா, இல்லை ஹார்ட் அட்டாக் வர்றதுக்கான வாய்ப்பு இருக்கா, இல்லை வேறு எதுவும் உடலில் வந்து சைடு எஃபெக்ட் வந்துருமான்றதை பார்க்கறதுக்கான தான் இவ்வளோ டெஸ்ட் எடுக்கிறாங்க. இப்போ சப்போஸ் ஏஜ் ஆனவங்க அதுக்கப்புறம், அதாவது குறைஞ்ச வயசுலேயே வந்திருக்கலாம். இப்போ என்னை மாதிரி நிறைய பேர் பயந்துக்கிட்டு இதை பண்ணாமல் விட்டுட்டு கொஞ்ச நாள் கழித்து பெருசானதுக்கப்புறம் நம்ம பண்ண போகிறோம் இல்லை அப்படின்னா அந்த இடம் வந்து அழுகி போயிருச்சுனாலோ இல்லை கேன்சர் ஆகிற ஸ்டேஜில் நம்ம அவசரமாக போய் பண்ணணும்னாலோ இத்தனை டெஸ்ட்டு எடுக்கிறதுக்கான நேரம் மருத்துவருக்கு கிடையாது. அப்போ அவசரமாக பண்ணுற சூழ்நிலை ஆகி போயிடும். அந்த நேரத்தில் அவங்களால எதுவுமே பண்ண முடியாது. ஸோ உங்களுடைய உடல்நிலை சீராக இருக்கும்போதே உங்களுடைய உடலில் வேறு ஏதேனும் மாற்றம் ஏற்பட்டால் அது என்ன மாற்றம்ன்றதை தெரிஞ்சுக்கிட்டு அதுக்குரிய மருத்துவ சிகிச்சையை உடனே எடுத்துருங்க. முக்கியமான விஷயம், எந்த நோய்க்கு எந்த மருத்துவம் பார்க்கணும் அப்படின்றது முக்கியமானது ஒன்று. அதாவது நானுமே கிட்டத்தட்ட ஒரு ஒரு வருஷமாக வெளிலலாம் சர்ச் பண்ணேன். இதுக்காக ஹோமியோபதி, அலோபதி, அதை தவிர பார்த்தீங்கன்னா யோகாசு எல்லாத்தையுமே செக் பண்ணி பார்த்தேன், இதில் ஏதாவது மெடிசன் மூலமாக பண்ண முடியுமான்னு. ஆனால் அந்த இடத்துல குடல் இறக்கம் தான் வந்திருக்குன்றதே எனக்கு தெரியாது. அது தெரியாமல் ஏதோ லிக்விட் ஃபார்ம் ஆகிருக்குன்ற மாதிரியே கையை வச்சு ப்ரெஸ் பண்ணிவிட்டு நார்மல் ட்ரெஸ்ஸிங் பண்ணிகிட்டே இருந்தோம். இப்போ நாளாக நாளாகத்தான் அதோடைய வீக்கம் அதிகமாகும் போது நம்ம அதை பற்றி கன்ஃபார்ம் பண்ணும்போது தான் தெரியுது அது குடல் இறக்க நோய், இதற்கு வேறு எந்த தீர்வும் கிடையாது, ஒரே வழி அறுவை சிகிச்சை மட்டுமே. லேட் பண்ணணும் அப்படின்னா நாளாகும் பொழுது நம்மளுடைய உடலில் அது கேன்சராக மாறிடுச்சு அப்படின்னா ரொம்ப ரிஸ்க்குன்னு சொல்லிட்டாங்க. இப்போ நம்ம தீர்வுக்கு ரெடி ஆகிட்டோம். இதே மாதிரி உங்களுடைய உடலில் எந்த ஒரு மாற்றம் ஏற்பட்டாலும் முதல் வேலையாக மருத்துவரை அணுகிருங்க. நன்றி. ஏன்னா என்னுடைய இந்த பிரச்சனையை நான் யூடியூப்லேயும் போட்டிருக்கேன் அப்படின்றது எதுக்காகனா எல்லாரும் தெரிஞ்சுக்கணுன்றதுக்காண்டி தான். நிறைய பேர் நம்ம விஷயங்களை சொல்கிறது சங்கடப்படுவாங்க. நம்மளுக்கு சங்கடப்படுறதுனால நம்ம இன்னொருத்தருக்கு ஒரு சில விளக்கங்களை கொடுக்க முடியாமல் போயிடும். அதனால் யாராவது மறைமுகமான பிரச்சனைகளில் பாதிக்கப்பட்டிருந்தீங்கன்னா பிரச்சனையே ஆகாமல் அதை நேரடியாக போய் மருத்துவர்கிட்ட காமிச்சிருங்க. சங்கடப்படுறதுக்கோ சங்கடப்படுறதுக்கோ ஒன்றுமே கிடையாது. வாழ்நாள முழுசாக வாழணும்னு நினச்சிங்கன்னா உங்களுடைய உடம்புல இருக்க எல்லா ஒரு பகுதியில் ஏற்பட்ட ஒரு மாற்றமாக இருந்தாலும் மருத்துவர்கிட்ட காமிச்சு வாழ்க்கை வாழ்நாளை வந்து நீடிச்சுக்கோங்க. நன்றி, வணக்கம்.